எப்பொழுது பழனி பாபா கொல்லப்பட்டார்? பழனி பாபா விட திமுக தலைமைக்கு நெருக்கமானவன் ஒருவன் கிடையாது. என் நான் செத்தால் என் உடம்பில், என் மையத்தில், என் சவத்தின் மீது திமுக கொடி போத்திதான் என்னை புதைக்க வேண்டும் என்று பேசியவன் என் அண்ணன் பழனி பாபா. அவன் மரணிக்கும் தருவாயிலே சொன்னான், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் என்னை நெஞ்சில் குத்திய எதிரி, கருணாநிதி என்பவன் என் முதுகில் குத்திய துரோகி என்று அண்ணன் பழனி பாபா முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாலே முணங்கிவிட்டார். முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே திமுக துரோகி என்றால் இந்த கடந்த முப்பத்தஞ்சு ஆண்டுகளில் என் தம்பி துரைமுருகன் ரொம்ப அழகா சொன்னான். ஒன்னே ஒண்ணு மிஸ் பண்ணிட்டான், எல்லாம் பட்டியலிட்டு சொன்னான். சீமான் ஆர் எஸ் எஸ் கைக்குலியின் ஆதாரங்களை அடுக்கினான், சீமான் பிஜேபியின் பி டீம் என்ற ஆதாரங்களை அடுக்கினான், ஒன்றை ஒன்று மட்டும் தவற விட்டான். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே முதல் முதலில் சட்டமன்றத்திலே இஸ்லாமிய தீவிரவாதி, மத தீவிரவாதி, முஸ்லிம் டெரரிஸ்ட் என்கிற சொல்லாடலை சட்டமன்றத்திலே பயன்படுத்தியவன் கருணாநிதி. கருணாநிதி. இந்த இஸ்லாமிய சமூகம் இன்று வரை தாடி வைத்தவன், தொப்பி வைத்தவன் தீவிரவாதி என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் ஆதி மூலம், ரிஷி மூலம் இந்த கருணாநிதி. யாரை பார்த்து சொல்ற ஆர் எஸ் எஸ் கைக்குள் நெஞ்சின் திராணி இருந்தா என்னோட விவாதிக்க வாருங்கள். திரைப்பட இயக்குநராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எங்களோடு வாருங்கள். யார் செய்தால் என்று பார்ப்போம் நம்ம. இதே திமுக கருணாநிதி ஆட்சியில தான் அண்ணன் பழனி பாபா இரண்டு முறை நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் என்ற தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டான். என் அன்புக்குரிய களிமாசன மக்களே, ஒரு முறை சிந்திக்கலாம். அநீதிக்கு ஆதரவாக நீங்கள் நிற்கக்கூடாது. எவ்வளவு அழகா ஒரு மார்க்கவாதி மாதிரி கிளாஸ் எடுத்துட்டு போயிருக்கான். படிச்ச ஆலிம் உலமாக்கள் மாதிரி குரானையும் அரசியலையும் ஒன்றாக கலந்து பேசிய போல் என் தம்பி துரைமுருகன் பேசினான். பாபரி மஸ்ஜிதின் தீர்ப்பை இந்தியாவில் உள்ள அத்தனை கட்சிகளை வரவேற்றது, பிரச்சனை இல்லை. ஆர் எஸ் எஸ் தலைமை ஐயா நாக்பூரின் தலைமை பீடம் மாலாதிபதி ஐயா மோகன் பகவத் அறிக்கையும் தமிழ்நாட்டின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அதிகாரி பெருமகன் ஐயா ஸ்டாலின் அறிக்கை ஒன்னா இருக்கு, பாத்துக்க, நல்லா பாத்துக்க. ஸ்டேட்மெண்ட் ரெண்டு ஒண்ணு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று அமைதியாக இருங்கள் என்ற ஒரே வார்த்தை. ஒரு மகன் தான், ஒரு மகன் தான் சொன்னான். ஏன் அது தீர்ப்பு நீதி அல்ல, that is not a justice, it is a judgment அப்படின்னு சொன்ன பெருமகன் சீமான். அவனையாடா சொல்லுகிறார்கள் நீங்கள் சொல்றீங்க கைக்கூலி என்று. கைக்கூலிக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? தெரியுமா உனக்கு? இருபத்தெட்டு சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருந்த எங்களையா காகிதம் இல்லத்தின் எதிர்கட்சி எங்கடா அந்த கட்சியின் உறுப்பினர்கள் எங்க இருக்கிறார்கள்?
சென்ற பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலிலும் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலும் நாற்பது இடங்களில் ஒரு இடத்திற்கு கூட இஸ்லாமியர்களுக்கு இடம் தராமல் புறக்கணித்த திமுக. சொல்லுங்களப்பா, இப்பொழுது சொல்லுங்கள், சீமான் ஆர் எஸ் எஸ் கைக்குலி என்று. அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான். உங்கள் நாக்குக்கு நீங்கள் நாக்குக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். எவ்வளவு தூய்மையான அரசியலை, மதத்தை அப்பாற்பட்டு இந்த அரசியலை பாரு. ஜாபர் அலி ஏன் சத்தான்? கனிம வள கொள்ள, நீர் கொள்ள, வள கொள்ள, இதெல்லாம் என்னது? இதெல்லாம் பாதுகாக்க உங்களுக்கு மார்க் அறிவுறுத்தலையா? அநீதிக்கு துணை போறது தானா? கொள்ளை அடிக்கிறானே, சாராய ஹராமாச்ச, மது தடை செய்யப்பட்டதாச்ச மார்க்கத்துல ஆண்டொன்றுக்கு எழுபத்தி ஐயாயிரம் பெண்களோட தாலி கரிசமணி அருந்து போகுது. குடும்பத்துல ஒரு குடிநோயாளி இருக்கிறான்னு அரசு புள்ளி விவரம் சொல்லுது. ரெண்டாவது கோடி இறங்கிகளுக்கு மதுவுக்கு அடிமைன்னு சொல்லுது. அதெல்லாம் கவலை இல்லை. திமுக சிறுபான்மையின் பாதுகாவ. என்ன பைத்தியமாப்பா நீ? என் தங்கச்சி கார்த்திகா சொன்னிச்சே, திமுக இஸ்லாமியர்கள் பாதுகாவணும் அல்ல, நீ போடுற நீ போடுற பதிமூணு விழுக்காடு பத்து விழுக்காடு வாக்குதான் திமுகவுக்கு பாதுகாப்பு, திமுகவுக்கு அரண். அவன் பயப்படணும்டா. ஐயோ பத்து வருஷம் கூப்பிட வச்சுட்டீங்க, இஸ்லாமியர்களை நீங்க எங்களுக்கு வாக்கு போடலைன்னா, கிறிஸ்தவர்களை நீங்க எங்களுக்கு வாக்கு போடலைன்னா பிஜேபி, அவன் பயப்படணும், அவன் பயப்படணும். உன்னை பயமுறுத்தி வச்சிருக்கிறான். என்ன சிக்கல்? நான் அந்த ஜமாத்தை நிர்வகிக்கக்கூடிய பெருமக்கள் திமுக ஃபேவரா இருக்க நீ, அதுதான் சிக்கல். போரா போர்க்கணமுக்க இளைஞர்களை இம்பார்ட்டன்ட் ஆண்மையற்றவள நீ மாத்திக்கிட்டு இருக்க நீ. ஒண்ணு திமுக கேள்வி கேட்டா பிஜேபியோட பி டீம். திமுக எந்த கேள்வியும் கேட்டக்கூடாது. ஐயோ கருணாநிதியோ ஸ்டாலினியோ திமுகவோ எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாது. அவன் தப்ப நாங்க கண்டிச்சிடக்கூடாது. அவன் கொடூரத்தை அவன் கொள்ளைய நாங்க கேட்டுறக்கூடாது. கேட்டா உனக்கு நட்டுக்குது பிஜேபியோட பி டீம்னு. நீ வந்து உத்தம மேல அவதூற பரப்புற, ஊரு மேல அவதூற பரப்புனா ஊரு ஓ மேல அவதூற பரப்பும். நியூட்டனோட மூணாவது every action has equal and opposite same reaction. நேர்மையான சீமான் இந்த இனத்துக்கு உண்மையா இருக்கிறான். மதமாலாம் எங்கெல்லாம் பார்க்கல. இல்ல இந்த நிலத்துல சிறுபான்மைன்னு சொன்னா, மைனாரிட்டின்னு சொன்னா, நான் எப்படி மைனாரிட்டி? சீமான் தான் சொன்னான், எவனாவது உன்னை சிறுபான்மை என்று சொன்னால் செருப்படுத்த அடிதான் சொன்னா புரட்சியாளன்டா சீமான். யார் ஆர் எஸ் எஸ் கைக்கூலி? யார் ஆர் எஸ் எஸ் கைக்கூலி? Modi வந்தப்ப ரோட் ஷோக்கு government school students road show நிக்க விட்டு சீமானா? மோகன் பகவத் மோத மத நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தப்ப மதுரை விசிட் வந்தாரு, மாநகராட்சி ஆணையரை விட்டு சாலைகளை செப்படில வச்சு சாலை வழுக்கால போட வச்சது சீமானா?
இன்று அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஆயிரத்தி இருநூறுக்கு மட்டும் பள்ளிக்கூடங்கள்ல அரசு பள்ளிக்கூடங்கள்ல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆர் எஸ் எஸ் ஓட சாகா பயிற்சி கேம்பு நடக்குது. Government of government of Tamil Nadu school education நடந்துகிட்டு இருக்கு. சீமானா இதெல்லாம் செய்யறான், சிந்திக்க மாட்டீங்களா? ஐயோ, இந்த கோயம்புத்தூர் சிறைவாசி இருக்காங்க இல்லையா, அந்த சிறைவாசிக்கு திமுக போட்ட அபிடவிட் தெரியுமா? சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில போட்ட அபிடவிட் தெரியுமா? ஹைகோர்ட் ஆஃப் தமிழ்நாட்டுல போட்ட அபிடவிட் தெரியுமா உனக்கு? ஆர் எஸ் எஸ் தலைமையிலான இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு அறிக்கை வந்தா எப்படி இருக்குமோ அதே அறிக்கையை இந்த ஸ்டாலின் அரசு முகில் ரோத்தங்கிற Supreme Court senior advocate general senior advocate ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு சிட்டிங் ஒரு சிட்டிங் வழக்குக்கல்ல, ஒரு அப்பீரன்ஸ் ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து அபிடவிட் கொடுக்கிறான். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன மனநிலையோடு அவர்கள் சிறை சென்றார்களோ அதே மனநிலையோடு அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். அவரை வெளியே விட்டால் இந்து முக்கிய பிரமுகர்களுக்கு ஆபத்து என்று அபிடவிட் போட்டவனப்பா. யாரை பார்த்து சொல்லுகிற ஆர் எஸ் எஸ் கைக்குழி? உனக்கு இந்த மார்க்கம் சொல்லுதே, சிந்திப்பவர்களுக்கு தான் குரானு சூப்பர் பவரை டிக்ளேர் பண்றான். நீ என்ன சிந்திக்கிற? நீ என்ன சிந்திக்கிற? நீ நீ மதமாவும் இல்லை இனமாவும் இல்லை, you are like understudious character. Palani Baba அழகா சொல்லுவார் அதை, நபிகள் பெருமானோட வார்த்தை அப்படியே கோட் பண்ணி சொல்லுவார் அவரு. A coward, a miser, a understudious will not enter the constitution of the Lord even if he beg for seventy times. ஒரு கோழை, ஒரு கஞ்சன், ஒரு ஊதாரி எழுபது முறை இறைவனை மண்டிட்டு பிரார்த்தித்தாலும் சொர்க்கம் போக மாட்டான். என்ன வேலை இது? நில்ல இனமா நில்ல, மான தமிழனா நில்ல. நாளைக்கே மதம் மாறலாம், மதம் மாறிக்கொள்ளக்கூடியது. நாளை நான் பௌத்தனாக கிறிஸ்தவனாக நான் இந்துவாக மாறலாம். ஒருபோது நான் தெலுங்கனாக மாற முடியாது, ஒருபோது நான் மலையாளியாக மாற முடியாது, ஒருபோது நான் கன்னடனாக மாற முடியாது. எது மாற முடியாத ஒன்றா? That is my identity. நான் தமிழன், இஸ்லாம் என்ற மார்க்கத்தை பின்பற்றுகிறேன். ஈரோடு இடைத்தேர்தல் அல்ல, இந்த நிலம் யாருக்கானது என்கிற போரில் அண்ணன் சீமான் தலைமையில நாங்கள் அணிவகுக்கிறோம். We are soldiers. இந்த நிலம் யாருக்கானது? இந்த நிலம் தமிழனுக்கானதா திராவிடக்கான என்ற போர் இது. வெற்றி தோல்வி எங்களுக்கெல்லாம் முக்கியம் இல்ல. ஒரு கரு கருத்தை விதைச்சிட்டோம் நாங்க. பழனி பாபா சொல்றாரு, ஒரு புரட்சி மிக்க கருத்தை நான் விதைச்சிட்டேன். எனக்கு வழி வழி வரக்கூடிய மான தமிழ் பிள்ளைகள் ஒரு நாள் நான் பேசிய விட்டதெல்லாம் சரி என்று நினைத்து என் கல்லறையை தோண்டி என் எலும்புகளுக்கு அவர்கள் நன்றி செலுத்துவார்கள் என்றார். ஆம், அண்ணன் சீமான் தலைமையிலே அண்ணன் பழனி பாபா அவர்களுக்கு ஆண்டுதோறும் இதே நாளில் நாங்கள் நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இப்படி பழனி பாபா படம் வச்ச ஒரு அரசியல் கட்சி இந்த நேரத்தில் காமிக்க பார்க்கலாம். இஸ்லாமியர்களே, என் சொந்தங்களே, என் உறவுகளே, பழனி பாபா அவனுக்கெல்லாம் தீவிரவாதிடா. எங்களுக்கு முன்னத்தியே தமிழ் தேசிய இனத்தின் பேரொளி ஆயக்குடி தந்த அணையா பெருநெருப்பு. அவன் சாதாரண ஆள் இல்ல பழனி பாபா. என் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் அண்ணன் சீமான் மாறி அந்த பழனி பாபாவே சாவ விட்டுட்டு அந்த பழனி பாபா கொன்னால கொலை குற்றவாளி. யாரோட ஆட்சியில பழனி பாபா கொண்டாங்க? சீமான் முதலமைச்சரா இருக்கவங்கள பழனி பாபா கொண்டாங்க, சாவடிச்சாங்க. திருப்பி எப்ப அந்த குற்றவாளி தப்பிச்சாங்க கேளு, சீமான் மறுபடியும் முதலமைச்சரா வந்தார்ல, அப்ப எல்லா குற்றவாளியும் சீமான் தப்பிக்க வச்சுட்டாரு. நல்லா ஜோரா கை தட்டுங்க, வாயில மண்ணள்ளி போட்டுட்டு அப்படியே போ. கருணாநிதி தான் பழனி பாபா கொன்ன கொலை குற்றவாளிகளை எப்படி காஞ்சி சங்கராச்சாரிய ஜெயேந்திரருக்கு மேல்முறையீடு அப்பிலே போகாம எப்படி வெளியே விட்டானோ அதே மாதிரி அண்ணன் பழனி பாபன் கொலை குற்றவாளிகளை மேல்முறையீடு அப்பீலுக்கு போகாம அப்படியே விட்டான். நீ எந்த வரலாறையும் படிப்பதில்லை. ஒண்ணு தெரிஞ்சுக்க, கடந்த கால கடந்த கால வரலாற்றை அறியாதவனுக்கு இன்று என்ன நடக்கிறது என்று புரியாது. இன்று என்ன நடக்கிறது என்று புரியாதவனுக்கு நாளைய பற்றிய சிந்தனை கிடையாது. அதுதான் சிக்கல். ரொம்ப ஈஸியா உன்னை மதமா கார்னர் பண்ணி கொண்டு வர்றான். தூக்கி போடு. வணக்க வழிபாடு வேற, அரசியல் நிலைப்பாடு வேற. நிக்காத நீனு. பெரியாரை தாங்கி பிடிக்காத, தப்பு. இந்த பெரியாரிஸ்டுகளை உன்னோட இஸ்லாமிய மேடையில ஏத்திராத. பூரா அந்த அயோக்கிய பயில இந்து மத கடவுளை திட்டினான், இந்துக்களை திட்டினான். பெரியார் என்னப்பா பண்ணார் இஸ்லாமியருக்கு? இந்துக்களை திட்டினார். இஸ்லாமியருக்கு என்னடா பண்ணார் பெரியாரு? இந்து மத கடவுளை திட்டினார். உனக்கு என்னடா பண்ணாரு? பார்ப்பான திட்டினார். இல்ல லூசு, உனக்கு என்னடா பண்ணாரு? இந்து மத பண்டிகையை திட்டினாரு. அட பைத்தியமே, என்ன சொல்லுவா மார்க்கம்? லக்கும் தீனுக்கும் வலியதின். உன் மார்க்கம் உனக்கு, அவர்கள் மார்க்கம் அவருக்கு. நீ பேசக்கூடாது. பிற மதத்தவரின் கடவுளை நீ பேசக்கூடாது. பிற மதத்தவரின் கடவுளை நீ பேசிப்பதை நீ ரசிக்க கூடாது. மார்க்கம் மார்க்கம் அதுதான் வீரத்தமிழர் முன்னணி வச்சிருக்கு. உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிவிடு. ரெண்டும் ஒன்னா இருக்கு பாரு, எப்படி ஒன்னா இருக்கு பாரு. நீ என்ன பண்ற? உன்னோட எஸ்டிபி மேடை, முஸ்லிமுக்கு மேடை, தமுக மேடை, தாம் மாஜாக்கா மேடை, சுன்னத்து ஜமாத்து, சுன்னத்து பொன்னா ஜமாத்து, எல்லா மேடையிலும் ஏத்திடுறாங்களா. பாக்குற என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவான்? எங்க சமய கடவுளை பேசணும்னு எப்படி அவன் மேடையில ஏத்துவ? எப்படி ஏத்துவான்? நீ ஏத்துவாமா? நீ உனக்கான உரிமையை விடுதலை சிறுத்தை மேடை போட்டு பேசணும். உனக்கான உரிமை ஐயா திருக்கு முருக்கன் காந்தி மே பதினேழு பேசணும். உனக்கான உனக்கான நியாயத்தை அவன் மேடை போட்டு கி வீரமணி பேசணும், சுபவீ பேசணும், கொளத்தூர் மணி பேசணும், இந்த முப்பத்தி ரெண்டு முட்டு பாய்ஸ் பேசணும். அவன் மேடையில உன் மேடையில ஏத்தி மத்தவங்களோட கோபத்தை நீ சம்பாரிச்சுக்காத. சைக்காலஜிக்கலி அப்ரோச் பண்ணு. ரொம்ப நுட்பமா உன்னை பழி வாங்கி தனிச்சு வச்சுட்டான், தனிச்சு வச்சுட்டான்.
அதனாலதான் இவ்வளவு சிக்கல். இனமா நில்ல தொட்ட பயப்படுவான்டா, நீ மதமா நின்று அடிப்பான். என்ன மாதிரி இனமா நில்ல திராவிட பாய் செட்டி நிற்பான். அவன் புள்ள நானு, தலைவன் எனக்கு அவன். அப்படிதான் இருக்கணும். என் அன்பான உறவுகளே, உங்களுக்கான இறுதி வாய்ப்பு ஒன்றுதான், அண்ணன் சீமான் தான். மனசார நம்புக, சமரசம் இல்லை. எட்டு விழுக்காடு, எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு இந்த நிலத்துல எந்த அரசியல் கட்சிக்காவது இருந்தா நம்புங்கள் அன்பு மக்களே. ஆயிரம் கோடி ரூபா ஐம்பது சீட்டு சட்டமன்றம், இது ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா பத்து சீட்டு பாராளுமன்றம். Offer, current offer. இப்போக்கி இவ்வளோ ஓட் பேங்க் வச்சுக்கிறவனுக்கு இவ்வளோ ஆஃபர். பிச்சை எடுத்தாலும் என்ன நம்பின மக்களை எவன் காலையும் அடமானம் வச்சிட மாட்டேன்னு அனாதா பையன் மாதிரி கத்திக்கிட்டு நிக்கிறோம்ல, அது ஒண்ணுக்காவது எங்களுக்கு நீ வாக்களி. ஒரே ஒரு வாய்ப்பு உனக்கான turning point, last trump card. முதல் இது எந்த மண்ணில் தமிழர் மரபை, தமிழர் தொன்மையை, தமிழர் வேளாண்மையை, தமிழர் அறத்தை, தமிழர் பெருமையை எந்த மண்ணில கிழவன் அழித்தானோ அவன் சமாதி மேல நின்று தமிழ் தேசியத்துக்கான எழுச்சி விக்கெட்டு இங்கே இருந்து தொடங்கும் என்று கூறி விடைபெறுகிறார். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.